இயேசு ஆண்டவருக்கே ஆராதனையும் புகழ்ச்சி மகிமையும் உண்டாவதாக. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, உலகத்தின் ஆவிக்கும் கடவுளின் ஆவிக்கும் வித்தியாசங்கள் உண்டு. இந்த உலகத்தின் ஆவி என்னவெல்லாம் சொல்லித்தரும், கடவுளின் ஆவியார் எப்படியெல்லாம் நம்மை வழி நடத்துவார் என்று இன்று நாம் சிந்திப்போம். நீ விட்டு கொடுக்காதே என்று உலகத்தின் ஆவி சொல்லும். நீ விட்டு கொடு என்று கடவுளின் ஆவி சொல்லும். நீ பிறரை மன்னிக்காதே, பழி வாங்கு என்று உலகத்தின் ஆவி சொல்லும். ஆனால் நீ மன்னித்து விடு, பழி வாங்காதே என்று கடவுளின் ஆவி சொல்லும். நீ மிகவும் பிரசித்தி பெற்றவனாக மாறு, எப்படியாவது குறுக்கு வழியெல்லாம் நீ செய்து எப்படியாவது பிரபலமாகிவிடு, ஃபேமஸ் ஆகிவிடு என்று உலகத்தின் ஆவி சொல்லும். நீ பரிசுத்தவானாக மாறிவிடு என்று கடவுளின் ஆவி சொல்லும். நீ பெரியவனாகணும் என்று உலகத்தின் ஆவி சொல்லும். நீ சிறியவனாக மாறு, ஒரு குழந்தையைப் போல மாறு என்று கடவுளின் ஆவி சொல்லும். நீ எப்படியாவது ஜெயிக்க வேண்டும் என்று உலகத்தின் ஆவி சொல்லும். நீ நம்பிக்கைக்குரியவனாக இரு என்று கடவுளின் ஆவி சொல்லும். நீ நிறைய சம்பாதிக்க வேண்டும், எப்படியாவது குறுக்கு வழியிலே நீ நிறைய சம்பாதித்து கொண்டே இருக்க வேண்டும் என்று உலகத்தின் ஆவி சொல்லும். நீ நிறைய பகிர்ந்து கொடு என்று கடவுளின் ஆவி சொல்லும். இந்த காலத்திலே கடவுளுடைய கட்டளைகள்லாம் கடைபிடிக்கவே முடியாது, உலகத்தோடு 10ஓடு 11ஆக வாழ்ந்துவிடு என்று உலகத்தின் ஆவி சொல்லும். கடவுளுடைய அருளால் கடவுளுக்கு உகந்த வாழ்க்கையை வாழ முடியும் என்று கடவுளின் ஆவி சொல்லும். பிரியமானவர்களே, இதுதான் வேறுபாடு. இந்த உலகத்தினுடைய ஆவி என்பது சாத்தான், கடவுளின் ஆவி என்பது தூய ஆவியானவர். ஆகவே தூய ஆவியானவர் சொல்லின்படி நாம் வாழுகிற பொழுது கடவுள் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பார்.